வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட விசேட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். டொமஸ்டிக் ஹெல்ப் விசாக்கள், அதாவது நம்பர் இருபதாம் நம்பர் விசா வைத்திருப்பவர்கள், தனியார் துறையில் பணிபுரியும் விசாக்கள் இனி விசா பதினெட்டு மாற்றுவதற்கான தடை தடையை குவைத் தற்காலிகமாக நீக்க இருக்கின்றனர். டொமஸ்டிக் ஹெல்ப் விசாக்கள், தனியார் துறையில் பணிபுரியும் விசாக்கள் மாற்றுவதற்கான தடையை குவைத் தற்காலிகமாக நீக்க இருக்கின்றார்கள் என்ற விசேட செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. காதீம் சூன் மற்றும் திட்டங்களை மாற்றும் திட்டங்கள் விஷயமாக துணை பிரதமரும் உள்துறை மற்றும் பாதுகாப்பு அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அவர்கள் குவைத்தில் உள்நாட்டு விசா வேலை விசாவாக மாற்றுவதற்கு ஏற்கனவே தடையை இரண்டு மாதங்கள் நீடிப்பதற்கான வரைவு ஆவணத்தை தயாரிக்க அறிவுறுத்தியிருக்கின்றார். இது தொடர்பான நடைமுறைகள் முடிந்ததும் இதன் மூலம் நாட்டில் இருக்கும் உள்நாட்டுத் துறையினர் பணிபுரியும் எமது தாயகவாழ் உறவுகள் உட்பட பலர் தங்கள் பணியை பதினெட்டாம் நம்பர் விசாவாக மாற்ற முடியும் என்று நிபந்தனைகள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குவைத்தானது குறிப்பிட்ட காலத்துக்குள் விசா இருபதாம் நம்பர் விசா முதல் விசா பதினெட்டு இடமாற்றங்கள் திட்டமிடுகின்றார்கள். குறுகிய காலம் என்பது கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் எடுக்கலாம். குவைத்தினுடைய முதல் துணை பிரதமரும் பாதுகாப்பு மற்றும் உள்துறை அமைச்சர் மனிதவளத்துக்கான பொது ஆணையகத்தின் தலைவர் ஷேக் பகத் யூசுப் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்துக்கு தலைமை தாங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டுக்கான மனித வளத்துக்கான பொது அதிகார சபையின் இறுதிக் கணக்குகள் அங்கீகரிப்பதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றதாக உள்துறை அமைச்சின் பாதுகாப்பு உறவுகள் ஊடகங்களின் பொது நிர்வாகம் ஒரு செய்தி அறிக்கையில் சொல்லியிருந்தனர். பல்வேறு துறைகளுக்கு சேவை செய்யும் கொள்கைகளையும் மேம்படுத்துதல் மற்றும் தொழிலாளர் தொகுப்பில் சமநிலை ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை அடைவதற்கான முயற்சியின் அடிப்படையில் இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இரண்டு மாதங்களுக்கு வீட்டு பணியாளர்களை இரண்டு மாதங்களுக்கு வீட்டு பணியாளர்கள் விசா நம்பர் இருபது தனியார் துறையில் பணிபுரிய விசா நம்பர் பதினெட்டு மாற்றுவதற்கான தடையை தற்காலிகமாக நீக்குவதற்கான வரைவை தயாரிக்க மனித வளத்துக்கான பொது அதிகார சபை ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சொல்லப்படுகிறது. இந்த படிநிலை செயல்முறையின் அமைப்பு மற்றும் தொழிலாளர் சந்தையில் வழங்கல் தேவைகளுக்கிடையில் சமநிலை அடைவதற்கு உத்தரவாதம் அளிக்கும் என்ற நிபந்தனையுடன் வருகின்றது. இதற்கு கால அவகாசம் இரண்டு மாதங்கள் வழங்கப்பட இருக்கிறது. உத்தியோகபூர்வ தகவலுக்காக காத்திருப்போம். உண்மையில் இது ஒரு நல்ல செய்தி ஒன்றே சொல்ல வேண்டாம். ஆகவே எமது உறவுகள் இதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஊடகம் வாயிலாக வேண்டி நிற்கின்றோம். இந்த சட்டமானது ஒரு குறுகிய நாட்களில் வரும் என்று நான் நினைக்கின்றோம். ஏனென்றால் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ தகவல் இது. ஆகவே இந்த உத்தியோகபூர்வ தகவலுக்காக மாற்றக்கூடிய வாய்ப்பு உள்ளங்கள் மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இதற்குரிய கால அவகாசங்கள் இரண்டு மாதங்கள் வழங்கப்படலாம்.
மரண அறிவித்தல் ஒன்று. இறுதி அஞ்சலி செலுத்திட அழைப்போம். தமிழ்நாடு கடலூர் வாண்டியம்பலம் பகுதியினைச் சேர்ந்த ராஜவேல் அவர்களின் மகனும் சிலம்பி மங்கலம் கடலூர் மாவட்டம் பாலசிங்கம் அவர்களின் மைத்துனருமான சிவலிங்கம் அவர்கள் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியன்று குவைத்தில் நடந்த விபத்தில் உயிரிழந்து விட்டார். அன்னாரின் உடல் வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் அமைப்பின் முன்னெடுப்பில் அரசின் அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு இன்று சென்னைக்கு அனுப்பப்படுகின்றது. ஆதலால் உறவுகள் சிவலிங்கன் உடலுக்கு இறுதியஞ்சலி செலுத்திட இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மதியம் இரண்டு மணி தொடக்கம் இரண்டு முப்பது மணிக்குள் சபா மருத்துவமனையின் மார்ச்சுவரிக்கு வருகை தந்திட பணிவன்புடன் கேட்டிருக்கின்றோம். சிதம்பரம் தியாகராஜன் தலைவர், வெளிநாடு வாழ் தமிழர் இந்தியர் சங்கம் குவைத், பொறுப்பாளர் திமுக அயலக அணி குவைத். வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் அமைச்சகம் அண்மையில் சால்மியா பகுதியில் மேற்கொண்ட நடவடிக்கையின் விளைவாக கடை ஒன்றிலிருந்து மூவாயிரம் போலியான பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். முதல் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அவர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் குவைத்தினுடைய தீயணைப்பு படையின் செயல் லெப்டினன்ட் ஜெனரல் பாராட்டியிருக்கின்றார். அவருடைய அர்ப்பணிப்புகளையும் பாராட்டியிருக்கின்றார். குவைத்தில் இனிவரும் காலங்களில் அனைத்து கவர்னரேட்டுகளிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட இருக்கின்றன. ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் பங்குதாரர்களுக்காக இருபது தினார் ஓய்வூதிய உயர்வை அறிவிக்கின்றது. குவைத் சமூக காப்பீட்டுக்கான பொது அமைப்பு குவைத் ஓய்வு பெற்றவர்கள் பங்குதாரர்களுக்கான ஓய்வூதியத்தை ஆகஸ்ட் மாதம் தொடக்கம் உயர்த்துவதற்கான திட்டங்களை அறிவித்துள்ளனர். இருபது தினார் என்று நிர்ணயிக்கப்பட்ட இந்த அதிகரிப்பு தனிநபர் உரிமை சதவீதங்களின் அடிப்படையில் ஒதுக்கப்படும். பொது போக்குவரத்து துறையினர் பாதுகாப்பு கட்டுப்பாட்டு பிரிவுக்கு கடந்த சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை வரை அனைத்து கவர்னரேட்டுகளிலும் பொது போக்குவரத்து பேருந்துகளை முழுமையாக கண்காணித்துள்ளனர். இந்த காலகட்டத்தில் மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு போக்குவரத்து விதிமுறைகள் வெளியிடப்பட்டன. இந்த விதிமுறைகளில் போக்குவரத்து இடையூறு, வரிசையில் நிற்பது, பரிந்துரைக்கப்படாத இடங்களில் பயணிகளை ஏற்றிச் செல்வது மற்றும் நியமிக்கப்பட்ட வழித்தடங்கள் கடைபிடிக்க தவறியது ஆகியவை அடங்கும். ஐந்து பேருந்துகள் நியமிக்கப்பட்ட வழித்தடங்கள் வழித்தட விதியை மீறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து குவைத்தினுடைய பொது மன்னிப்பு காலங்கள் தொடர்பாக ஒரு அழகான முறையில் தரும் விளக்கங்களை பாருங்கள். இந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அனைத்து கட்டடங்களும் நீங்கள் குடியிருக்கும் பகுதிகள் அனைத்தும் விசேடமாக சோதனை செய்யப்பட இருக்கிறது. சோதனை செய்யப்படும் பட்சத்தில் நீங்கள் கைதாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகம். மங்கா பகுதியில் தீ விபத்தை தொடர்ந்து சோதனை நடவடிக்கைகள் இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றதையும் நீங்கள் உணர்வீர்கள். நன்றி, வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐபோன் வணக்கம். என்னோட அன்பான உறவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. ஒன்லி ரெண்டு நாள், இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. என்னடான்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ வந்து நாட்டில் இருக்கீங்களே, குவைத்தில் இல்லாமல் நாட்டில் இருக்கவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளை நீங்கள் காப்பாற்றுங்க. எப்படி? உங்களோட சகோதரியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், குவைத் நாட்டில் பாஞ்சு இருந்தால் உடனடியாக டிக்கெட்டை போட்டு நாட்டுக்கு வர சொல்லுங்கள். சரியா? எம்பசியில் போய் பதிவு சொல்லுங்கள். இன்னும் ஒன்லி டூ டேஸ், ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. எப்போ? நாளைக்கும் முப்பதாம் தேதியும். கானூன் வந்து முப்பதாம் தேதி முடியுது. இன்றைக்கு இருபத்தாறு, நாளைக்கு இருபத்தேழு, அங்கிட்டு வெள்ளி சனி இருபத்தெட்டு இருபத்தொம்போது கவர்மெண்ட் வேலை இல்லை, லீவ். முப்பதாம் தேதி எல்லாம் திறப்பாங்க. அதுக்குள்ளே போயிட்டு பதிஞ்சு டிக்கெட்டுக்கு காசு இல்லாட்டியும் நாட்டில இருந்து காசு அனுப்பி சரி அவங்கள எடுங்க என்று சொன்னால் சீரழிஞ்சிருவாங்க. இதுக்கு பிறகு முப்பதுக்கு பிறகு கானூன் நீட்டாட்டி சீரழிஞ்சு போயிடுவாங்க. என்று சொன்னால் இங்கே வந்து அந்த மங்கஃப்ல ஃபயர் ஆனதுக்கு பிறகு எல்லா பில்டிங்லையும் இருக்கிட்டானோ. எப்படி இந்த பார்ட்டிஷன், அதாவது நாலு பேர் அஞ்சு பேர் போர்டு அடிச்சு உள்ளுக்கு இருக்கிற எல்லாம் இல்லை, எல்லா பில்டிங்கை விட்டும் வெளியே போடுறான். காதிம்ல இருந்து எல்லாம் வெளியில போ, எனக்கு ஒரு ரூம்ல ரெண்டு பேர் தான் வைக்கணும்னு சொல்லி. அது மாதிரி அவசர கால சட்டம் ஒன்று போட்டு அப்படின்னா மொதல் ஒரு பில்டிங்ல பூரண்டா போலீஸ் அப்படி இப்படி நிறைய பேர் கடிதங்கள் தேவை, பலதி ஆஃபீஸ் அது இது எல்லாம் தேவை. இப்போ நேரடியாக போலீஸ் தொங்கல் வரைக்கும் போய் வரதுக்கு அனுமதி கொடுத்துட்டு, அதனால உங்களோட சகோதரியா இருக்கட்டும், உங்களோட மனைவியா இருக்கட்டும், உங்களோட தாயா இருக்கட்டும் கஷ்டப்பட போறாங்க இதுக்கு பின்னுக்கு. அதனால உடனே கால் பண்ணிக்கிறங்க. நீங்க பாஞ்சா இருக்கீங்க, அக்காமா இருக்கா இல்ல, உடனடியாக உள்ள யாருக்கும் அவசரம் கோல் அடிச்சுட்டார். சரியா? இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்கான். முப்பதாம் தேதி பொது மன்னிப்பு முடியுதான். அதனால உடனடியாக பதிங்க, நாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கண்டிப்பான முறையில் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா இங்க பல நாட்டுக்காரங்க இருக்க, பங்களாதேஷ், இந்தியா, நேபாள், அப்படி இப்படி ஒரு தொகை பேர் இருக்க. உங்களோட குடும்பம் அதுக்கு பிறகு யார்டையா சரி ஒரு துணை இல்லாம எங்கேயும் போய் ஒளியவும் இயலாது, ஒதுங்கவும் இயலாது. நீங்களே சிந்திங்க. உங்களோட வீட்டில் ஒருத்தர் நாசமா போகணுமா, அழிஞ்சு போகணுமா, நீங்க வழி வைக்கிறீங்களா? தேவையில்ல. உடனடியாக டிக்கெட்டு காசை கொடுத்து கடன் பட்டு சரியா அவளை நாட்டுக்கு எடுங்க. புத்திசாலித்தனம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.